Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே பார்த்த உடனே நல்லவங்கள நம்ம நம்ப முடியாது. அதே மாதிரி ஒருத்தவங்க ஏதாவது ஒரு கோவத்தில் பேசுகிறாங்கன்னா அவங்கள கெட்டவங்கன்னு நினைக்க முடியாது, சரிங்களா? யாருமே பார்த்த உடனே இவங்க தான் நல்லவங்க இவங்க தான் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யூகிக்கவே முடியாது, சரிங்களா? நல்லவங்க கெட்டவங்களை எப்போ பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். அதுக்கு முன்னாடி அப்படியே வீடியோ பார்த்துட்டு இப்படி லைக் போட்டுருங்க, சரிங்களா? லைக் போட்டிங்கன்னா என்னோடய வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஷனில் போகும், அதனால் எனக்கு வியூஸ் கிடைக்குங்க, ஓகேங்களா? இப்போ நல்லவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னா, இப்போ வந்து நல்லா இப்போ நம்ம முன்னாடி வந்து நல்லா பேசுவாங்க, நம்மளை உயர்த்தி பேசுவாங்க, நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க, நம்ம முன்னாடி சிரித்து சிரித்து பேசுவாங்க. என்னன்னா இப்படியே உருகுற மாதிரி பேசுவாங்க, இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்பாக பாசமாக அப்படியா ரொம்ப அக்கறையாக அப்படி பேசுவாங்க, சரிங்களா? அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க வந்து இது ஒரு கேரக்டர், சரிங்களா? இன்னொருத்தவங்க வந்து பார்த்தோன்னே அப்படியே கோவப்படுறது, திட்டுறது, சும்மா சுள்ளு சுள்ளுன்னு முழுகிறது, நீ எப்போ பண்ணாலும் இதை இப்படி தான் பண்ணணும், குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பாங்க, சரிங்களா? இதை வச்சு வந்து நம்ம நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு முடிவு பண்ணவே முடியாது, சரிங்களா? இப்படி முடிவு பண்ணால் தப்பாக தான் முடியும். ஏன்னா உங்கள் முன்னாடி நல்லவங்களா நடிக்கிறாங்க, நல்லவங்களா இருக்கிறாங்க. இன்னொரு கேரக்டர் என்னன்னா உங்களை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க உங்கள் முன்னாடி. இவங்க வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி திட்டிக்கிட்டே இருக்காங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க நம்மளை உருவ உருவ பேசுகிறாங்க, நம்ம கூட அன்பாக பேசுகிறாங்க, பழகுறாங்க, இவங்க தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே முடிவு பண்ணிடாதீங்க, அது தப்பு. இப்போ வந்து என்னன்னா டேரெக்டாக இப்போ நம்ம முன்னாடி நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா இது தப்பு, இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை காட்டி பேசுகிறாங்கன்னா அது தப்பு இல்லை, சரிங்களா? அவங்க தப்பை சுட்டி காட்டுறாங்க, அடுத்து தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஒரு எண்ணத்தில் அவங்க சொல்கிறாங்க. இதே இது தப்பு பண்ணாலும் ஒரு சிலர் என்ன, பரவாயில்ல நீ பண்ணு, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், விடு பார்த்துக்கலாம், நீ பண்ணு, அதை தூண்டி விடுறது, மோட்டிவேட் பண்ணுறது, தப்பவே அதிகமாக பண்ண வைக்கிறது, சரிங்களா? பண்ணு பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பை வந்து பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுறது, அப்படி இருக்கிறவங்க அது ஒரு கேரக்டர், சரிங்களா? இதில் எவங்க நல்லவங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தப்புன்னா தப்புன்னு சொல்கிறவங்க நல்லவங்களா, இல்லை தப்புக்கு மோட்டிவேட் பண்ணுறவங்க நல்லவங்களாங்கிறத பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அதனால் அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஏதோ ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா க்ளோஸாக பேசுகிறாங்க, பழகுறாங்க, நம்ம மேலே அக்கறைப்படுறாங்க, நம்மளை சுற்றி சுற்றி வராங்க, நல்லா பாசமாக பார்த்துக்கிறாங்க, நமக்கு ஒன்றுனா துடிக்கிறாங்க, அப்படி இருக்காங்க. ஒரு சிலர் வந்து என்ன நல்லா இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு, அதாவது நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போகிறாங்க, சரிங்களா? இவங்க ஒன்று ஒரு சின்ன விஷயத்த கூட அப்படியே பேசணும், ஆ ஊ ஊ அப்படின்ட்டு ரொம்ப அக்கறைப்படுற மாதிரி அந்த ஆக்ஷன் பண்ணுறது, சரிங்களா? இது ஒரு கேரக்டர். அதனால் இதில் வந்து என்னன்னா, நல்லதை மட்டும் பார்க்குறவங்க வந்து கோவப்படுறாங்க, அந்த கரெக்டாக மட்டும் பார்க்குறாங்க. இதனால இது சும்மா சாதாரண காயம் தானே, இதுக்கு எதுக்கு ஃபீல் பண்ணுற, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறவங்க.
ஐயோ அப்படியா, இது உடனே ஆஸ்பத்திரிக்கு வா, அப்படி அந்த வண்டி எடுத்துகிட்டு வர, கார் எடுத்துகிட்டு வர அப்படின்னு ஆக்ஷன் பண்ணுறவங்க ஒரு பக்கம், சரிங்களா? இதில் நீங்களாக புரிஞ்சுக்கோங்க நல்லவங்க யார் கெட்டவங்க. இந்த மாதிரி குணங்கள் இருக்கவங்க. அடுத்து நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு நம்மளுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கு, அப்போ ஏதோ ஒரு பண கஷ்டம் ஏதோ ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, முன் வந்து அந்த அந்த அதாவது திட்டுறாங்கல்ல, இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னு அவங்க தான் முன்னாடி வந்து எவ்வளோ காசு என்ன பார்க்கலாம், சரி வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போக ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இந்த அக்கறையாக ஓடி ஓடி பார்த்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காசு இல்லை, அவங்க நம்மக்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்படியே விலகிக்குவாங்க. அப்படியே ஒன்றும் எனக்கு தெரியாத மாதிரி, அதை பார்க்காத மாதிரி, ஒன்றுமே நடக்காது, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாத மாதிரி அப்படியே கண்டுக்காமல் அப்படியே நகர்ந்து போயிடுவாங்க. இவங்க தான் உண்மையான கேரக்டர், சரிங்களா? அதனால யாருன்னே பார்த்தோன்னே அக்கறையாக பேசுகிறாங்க, பழகுறாங்க, சிரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள நல்லவங்களா நினச்சிடாதீங்க. கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, திட்டுறாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள கெட்டவங்கள நினச்சிடாதீங்க. இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம முன்னாடி வந்து நல்லவங்களா நடிக்கிறவங்கள நம்பாதீங்க. எப்பயுமே ஒரே மாதிரி கேரக்டர் எப்பயுமே. இப்போ உங்கள் முன்னாடி வந்து இப்போ உங்ககிட்ட நல்லவங்களா பேசிட்டு உங்களை பற்றியே பின்னாடி போய் அடுத்தவங்ககிட்ட புரணி பேசுறது, திட்டுறது, மற்றவங்க முன்னாடி இலக்காரமாக பேசுறது, மட்டப்படுத்தி பேசுறது, இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் லிமிட்டோடு இருக்கிறதா நம்மளுக்கு நல்லது, சரிங்களா? எந்த இடத்துல எப்போ வேணாலும் நம்மளை அவங்க கவுத்து விடுவாங்கங்கிறத அதுதான் உண்மை, சரிங்களா? அதனால வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எப்பயுமே லிமிட்டோட பழகுங்க, லிமிட்டோட இருங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. இந்த படி திடீர்னு அதாவது ஒரு அக்கறையாக அந்த கரெக்டாக இருக்காங்க, லிமிட்டோடு இருக்காங்க. ஏன்னா நல்லதுன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. அதாவது நல்லதுக்கு மட்டும் துணை போகிறவங்க, கெட்டதுக்கு போகக்கூடாதுன்னு மிரட்டுறவங்க, திட்டுறவங்க, அவங்க தான் நல்லவங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஏதோ ஏதோ பொருள் பிரச்சனையோ இல்லை வீட்டு பிரச்சனையோ இல்லை இட பிரச்சனையோ இல்லாட்டி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு சண்டை வருது, சரிங்களா? இப்போ வந்து காசு விஷயத்துலையோ பண விஷயத்துலையோ இல்லை பிஸ்னஸ்லையோ ஏதோ ஒரு விஷய வகையில் வந்து நம்மளுக்கு சண்டை வருது, நம்மளுக்கும் இன்னொருத்தவங்களுக்கு சண்டை வருது அப்படின்னா இப்போ வந்து அந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்க வந்து இப்போ நம்ம கூட சண்டை போடுறவங்க வந்து எப்பயும் பேசுகிற மாதிரி நம்மக்கிட்ட பேசுகிறாங்களா, இல்லை வந்து அவங்களுக்கு அது தேவை, அந்த பொருள் தேவை, நம்மக்கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு தேவை, அதுக்காக அதை ஒரு இதாக வச்சு, அதாவது அந்த பொருளை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்பயும் போல் வந்து இது தப்புன்னா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு, இது உன்னோட தானே, இது உனக்கு சேர வேண்டியது, இந்த நீ வச்சுக்க, இது இந்த கொஞ்சம் எனக்கு, இது வந்து என்னோட இது, இது நான் என்னோடது, அதனால நான் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னோட பொருளை மட்டும் நீ வச்சுக்க அப்படின்னு பேசுகிறவங்க கரெக்டானவங்க, சரிங்களா?
உனக்கு எதுவுமே இல்லை, இது பூரா எனக்கு தான் சொந்தம், இது நான் சம்பாரிச்சது, இது எங்கள் வீட்டுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச மட்டும் லாபம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள தயவுசெய்து நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள நம்புங்க. கொடுக்கும்போது நல்லவங்களாக நினச்சிட்டு கொடுக்கலைங்கும் போது உங்களை மட்டப்படுத்தி கீழ்த்தனமாக, அதாவது மற்றவங்க முன்னாடி மட்டப்படுத்தி பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. எப்போயுமே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்கள நம்பாதீங்க. அவங்க எப்போ வேணாலும் உங்களை காலை வாரி விட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? உங்ககிட்ட கிடைக்கிற வரைக்கும் பத்துறவங்கள எப்பயுமே நம்பாதீங்க. கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அன்பை மட்டும் காட்டுறவங்கள நீங்கள் எப்பயுமே வாழ்க்கையில் மறக்காதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அது யாராக இருந்தாலும் சரி, காசு பணம் கொடுத்தாதான் நல்லவங்க, கொடுக்கலைன்னா கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறவங்கள நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க எதுக்குமே தேவையில்லைன்னு நினச்சிருங்க. கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் இது அக்கறை, அன்பு அக்கறையாக உங்கள் மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்போதுமே விட்டுறாதீங்க. அவங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் போங்க, கண்டிப்பாக அவங்க எப்பயுமே உங்களை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது நிறையா குடும்பங்கள்லேயே நடக்குது, நிறையா ஊர்களே நடக்குது. அதாவது ஒரு சிலருக்கு தெரிஞ்சு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு சிலருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா நம்ம முன்னாடி நம்மளை அக்கறையாக பேசுகிறாங்க, அன்பாக பேசுகிறாங்க, நம்மளை உயர்த்தி வச்சு பேசுகிறாங்க, பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெட்டவங்களை தான் அவங்க நம்புகிறாங்க, சரிங்களா? அதாவது அவங்க அவங்களோட தேவைக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு சிலர் வந்து எப்பயுமே அன்பு அக்கறையாக எப்பயுமே ஒரே மாதிரி காசு இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி எப்பயுமே ஒரே அக்கறையாக இருக்கிறவங்க அவங்க வந்து இருக்காங்க. அவங்க வந்து புரிஞ்சு நடந்துக்கணும்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? நல்லவங்க யார் கெட்டவங்க யாருங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நம்ம முன்னாடி நல்லவங்களாக நடிச்சிட்டு அடுத்தவங்கக்கிட்ட போய் நம்மளை மட்டப்படுத்தி பேசுறது, இளக்காரமாக பேசுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது அப்படி இருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து அவங்கக்கிட்ட லிமிட்டோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் ஷேர் பண்ணாதீங்க. அவங்களே உங்களை கவுத்து விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவங்க தான் முதல் எதிரியாக இருப்பாங்கங்கிறத புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிற, ஷார்ட்ஸ் போகிற, லைவ் போட்டுட்ருக்கீங்க. எல்லாத்தையுமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும், ஓகேங்களா? ஓகே பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.